வணக்கம் மக்களே. நம்ம தோட்டத்தில் பாருங்களேன், சீத்தாப்பழம் பெருசு, முள் சீத்தா. அணில் எப்படி கடிச்சு வச்சுருக்குது, பாதி பழத்தை காணும். அப்படியே மரத்தில் தொங்கும் போதே கடித்து சாப்பிட்ருக்குது. இது பெரிய அணிலா இல்லை சின்ன அணிலான்னு தெரியல. நான் நினைக்கிறேன் பெரிய அணிலாக தான் இருக்கும். ஏன்னா இவ்வளோ பெருசாக கடிச்சு வச்சுருக்குது. பாருங்கள், பழுத்து எடுக்கிறதுக்கு முன்னாடி இப்படி பண்ணிடுச்சு. இப்படி தான் நிறைய பழத்தை சாப்பிட்றோம். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது, நல்லா பழுத்து இருக்குது பழம். பல் பார்த்திங்களா எப்படி கீறல் போட்டிருக்குது, பெரிய பல். அப்போ இது வந்து பெரிய அணில். நல்லா செங்காயாக இருக்கும் போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் அந்த பழம். உடம்புக்கு அவ்வளோ நல்ல பழம் இது. தினமும் சாப்பிடக்கூடாது, வாரத்தில் 2-3 நாள் சாப்பிட்லாம். இது வந்து புளிப்பு இனிப்பு கலந்து சூப்பராக இருக்கும்.